ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் சேட் ஆகிட்டாலே வந்துட்டு நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. டிப்ரெஷனோட ஆக்சுவல் மீனிங்கே தெரியாமல் அது ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லை வேற ஏதாவது கூட இருக்கலாம், ஆனால் டிப்ரெஷன் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆக்சுவல் டிப்ரெஷனுக்கும் இந்த மாதிரி டெம்பரரியாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக ஸ்ட்ரெஸ்னால கோ த்ரூ பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்கள் கேட்டது ஒரு கரெக்டான கொஸ்டின். ஏன்னா டிப்ரெஷன் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸ் நாங்கள் டிசார்டர்னு கிளாஸிஃபை பண்ணி வச்சிருக்க நிறைய சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸ் வந்து கலோக்கியலாக யூஸ் பண்ணுறாங்க. டிப்ரெஷனாக இருக்கட்டும், அட்டாச்மெண்ட் ஸ்டைல், நீ ஆங்ஷியஸ் அட்டாச்மெண்ட்டில் இருக்க, நீ இந்த அட்டாச்மெண்ட்டில் இருக்க அப்படி சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ப்ரிவலண்ட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் இது அவேர்னஸ் தான். ஆனால் இன்னொரு பக்கம் என்னன்னா, டிப்ரெஷன் ஒரு விஷயத்தை நாங்கள் டேர்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு கிளினிக்கல் டயக்னோசிஸும் அசஸ்மெண்ட்டும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எப்போ அது வந்து டிப்ரெஷன் கன்சிடர் பண்ணுவோம்னா, அது வந்து அவங்களோட ஃபங்க்ஷனிங்கை பாதிக்குது. எனக்கு வந்து என்னோட ஃபிசிக்கல் பாடியுமே அது பாதிக்குது. என்னால் டே டு டே லைஃப்பில் என்னோட ஃபங்க்ஷனிங் எல்லாமே பாதிக்கப்படுது. தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு நாலு நாள் தூங்கவே இல்லை, இந்த மாதிரி தான் எனக்கு ரொட்டீனே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில அசஸ்மெண்ட்ஸ் பண்ணி மட்டும்தான் அதை டிப்ரெஷன்னே டேர்ம் பண்ண முடியும்.